அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இஎம்ஐயில் மொபைல் வாங்க போகிறீங்கன்னா அப்போ வந்து இந்த அஞ்சு தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன்கள் இல்லாத ஆட்கள் பார்ப்பதற்கு அரிதாக உள்ளது. அந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஃபோனின் ஆதிக்கம் மக்களிடையே இருக்கிறது. அதுவும் மொபைல் பீரியடாக இருந்தால் ஏதேனும் பிராண்ட் புதிதாக ஒரு மொபைல் அறிமுகம் செய்துவிட்டால் போதும், அழைத்து பிடித்து கொண்டு அந்த மொபைலை வாங்கிவிட வேண்டும் என்று எண்ணுவார்கள். இது போன்ற நபர்கள் இஎம்ஐ மூலம் ஃபோன்களை வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் அப்படி ஃபோன் வாங்கும் பொழுது சில விஷயங்களை செய்யக்கூடாது. அவை என்ன என்பதை சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இஎம்ஐ என்றால் ஆங்கிலத்தில் வந்து ஈக்வட்டல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் என்று கூறுவார்கள். இது ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் கடன் வாங்குபவர்கள் செலுத்தப்படும் கட்டண தொகையாகும். ஒவ்வொரு மாதமும் வட்டி மற்றும் அசல் இரண்டையும் செலுத்த இஎம்ஐ உருவாக்குகின்றன. முழு பணத்தையும் கட்டி மொபைல் வாங்க முடியாதவர்கள் இந்த இஎம்ஐ ஆப்ஷனை பயன்படுத்திக் கொள்ளலாம். இஎம்ஐ மொபைல்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக் சாமான்கள், வீடு, கார், பைக் போன்ற எது வாங்க வேண்டுமானாலும் சரி இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்தியாவுடைய இஎம்ஐ மொபைல் ஃபோனை வாங்கும்பொழுது தவிர்க்க வேண்டிய ஐந்து தவறுகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து சிறந்த டீலருக்கான பிற விவரங்களை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது. பல்வேறு கடைகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் செல்போன்களுக்கு இஎம்ஐ கடன்களை வழங்குகின்றன. கடனை தேர்வு செய்வதற்கு முன்பு வட்டி விகிதங்கள், கட்டணங்கள் மற்றும் பிற நிபந்தனைகள் நிபந்தனைகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அடுத்து உங்கள் பட்ஜெட் கருத்தில் கொள்ளாமல் இருப்பது. இஎம்ஐ திட்டத்தை செல்போன் வாங்க முடியும் என்பதற்காக பட்ஜெட்டை கருத்தில் கொள்ளாமல் வாங்க வேண்டும் என அவசியமில்லை. சிலர் இஎம்ஐ இருப்பதால் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து வாங்கி விடுவார்கள். அதன் பின் கட்டும்போது தான் அருமை தெரியும். புதிய செல்போனுக்கான பட்ஜெட்டை திட்டமிடும் போது வட்டி மற்றும் கடன்களை உட்பட கடனின் மொத்த செலவையும் கணக்கிடுவது அவசியம். அடுத்து விதிமுறை படிக்காமல் இருப்பது. எந்த கடன் ஒப்பந்தத்திலும் கையெழுத்து போடுவதற்கு முன் விதிமுறைகளை கவனமாக படிக்க வேண்டும் அவசியம். வட்டி விகிதம், கட்டணங்கள் மற்றும் பிற கட்டணங்களை புரிந்து கொள்ளுங்கள். இஎம்ஐ திட்டத்தின் கால அளவு, அபராதம் அனைத்தையும் தெரிந்து கொள்வது கொண்டு கடன் வாங்குங்கள். அடுத்து குறைந்த மாத தவணைக்காக கடன் காலத்தை நீட்டிப்பது. குறைந்த மாத தவணை பெற்ற கடன் காலத்தை நீட்டிப்பது எளிதாக தோன்றலாம். ஆனால் இதன் காரணமாக நீங்கள் அதிக வட்டி செலுத்த வேண்டியது இருக்கும். அடுத்து இன்சூரன்ஸ் பெறாமல் இருப்பது. நீங்கள் இஎம்ஐ செலுத்தும் போது உங்கள் ஃபோன் சேதமடைந்தாலோ அல்லது திருடப்பட்டாலோ கடனை செலுத்துவதற்கு நீங்கள் பொறு பொறுப்பாவீர்கள். இந்த எதிர்பாராத செலவுகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள ஃபோன் இன்சூரன்ஸ் பெறுவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த அஞ்சு டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், நீங்கள் இஎம்ஐ வந்து ஈஸியாக மொபைல் வாங்கிடலாம். நன்றி.